ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து, அண்ணே வாங்கிட்டு வந்து அண்ணே சமைக்கலாம்னே. ஏடா தம்பி நீ இப்படி லூஸ் பேலாக இருக்க, இப்போ பதினோரு மணிக்கு வந்துடுவாங்கடா தம்பியெல்லாம், போடா முதல் நான் சொல்கிறத எழுதுறான்னு. ஒரு அறுபது முட்டை, ஆறு கிலோ கோழிக்கறி, நாலு கிலோ மட்டனு, அந்த இது மாதிரி த இது மாதிரி இருக்கும்டா, வரகரிசி மாதிரி இருக்கும்டா, அது ரெண்டு கிலோ வாங்குடா, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குடா, பச்சை மிளகா வாங்குடா, இல்லை மூணு லிட்டர் தயிரை வாங்குடா, ஒரு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா, இல்லை அவனுக்கு ரசம் தானே பிடிக்கும் சாப்பிட மாட்டான்டா, இந்த கொஞ்சம் போல் பழைய சோறு தான் தனியாக வைக்க சொல்கிறா, அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறா, அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறா, சின்ன வெங்காயம் நிறைய பேர் சாப்பிடுவாங்கடா, இதை எல்லாம் அறுபது முட்டையை அவனை வைக்க வைடா பார்த்தாதுடா பாடுறா அப்படின்னா. அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க, எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியாது, எப்படி சாப்பிட்டு போகிறாங்கன்னே தெரியாது, தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க. நான் கூட சொன்னேன், அவனுக்கு தட்டை கழுவி சொன்னேன், விருது அவனுக்கு வேறு வேலை இருக்கும்டா, போய் தொலைறான்டா, தட்டுதான்டா நம்ம கழுவும்டா, அதையும் ஒய்எம்சி போன உடற்பயிற்சியாக நினச்சிக்கமுடா விட்றா. போனீங்கன்னா நான் முத்துக்குமார்லேருந்து அத்தனை பாடலாசிரியர் வருவார், அத்தனை இயக்குனர் வருவார், அத்தனை ஒளிப்பதிவாளர் வருவார். நீங்கள் எங்கேயும் போய் ஒவ்வொருத்தர் வீட்டு கதவை தட்டி வாய்ப்பெல்லாம் கேட்க வேணாம், அன்னை வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும். அந்த மாதிரி.